அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தின் புதிய பிரதமரை நியமித்த குவைத் மன்னர், குவைத் அரசியலில் ஏற்பட்ட புதிய மாற்றம், மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பெட்ரோல் விலை உயரப்போகிறது. ஜூன் 1ஆம் தேதி முதல் 25% உயர்த்த திட்டம். அடுத்து சால்மியாவில் பட்டப்பகலில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது, வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. அடுத்து பொது மன்னிப்பு தொடர்பான புதிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் புதிய பிரதமராக ஷேக் அகமது அப்துல்லா அல் அகமது அல் சபா அவர்கள் குவைத்தின் மன்னர் ஷேக் மிஷால் அல் அகமது அல் ஜாபுல் சபா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இனிமேல்ட்டு பார்த்தீங்கன்னா குவைத் அரசியல் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அடுத்த தகவல், குவைத்தில் பெட்ரோல் விலையை 25% அதிகரிக்க அமைச்சர்கள் சபை ஒப்புக்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஷோய்ப் அல் முவைசரி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏப்ரல் 2ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் ஜூன் 1ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் எம்பி ஷோய்ப் அல் முவசீர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இந்த பெட்ரோல் விலை உயர்வை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் எம்பி ஷோய்ப் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். அடுத்த தகவல், சால்மியா பிளாக் 10ல பட்ட பகல்ல ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தேறியுள்ளது. 2 பேர் ஒரு பக்காலாக்குள்ள புகுந்து பக்கலாவில் உள்ள கேஷியரை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான். இன்னொருத்தவன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லாம அசால்ட்டா கல்லாவிலிருந்து பணத்தை திருடிட்டு போறான். குவைத்தில் எங்க பார்த்தாலும் கேமரா, போலீஸ் இப்படி பாதுகாப்பு தீவிரமாக இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவம் நடந்துள்ளது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இப்போ உள்துறை அமைச்சகம் அந்த திருட்டு பசங்க 2 பேரை தேடி வருகிறது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ.
والله حرام، والله حرام، اي والله حرام، والله حرام، والله حرام.
அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் ஒரு எகிப்தியர், அதாவது ஒரு மசிரியை தற்போது கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. எதற்கு அந்த நபர் கைது செய்யப்பட்டார்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. அந்த மஸ்ரி டிரைவர் என்ன பண்றாருன்னா, தன் பக்கத்துல வந்த இன்னொரு கார் டிரைவரை வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன்னுடைய வாகனத்தை கொண்டு போய் மோதி இருக்கான். இந்த சம்பவத்தை பின்னால் வந்த நபர் வீடியோ எடுத்து த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ அந்த நபரின் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மஸ்ரியும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளான். அடுத்த தகவல், பொது மன்னிப்புல ஊருக்கு போறவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னமும் சரியான புரிதல் இல்லாமல் அங்க இங்க சுத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலி பொது மன்னிப்புல ஊருக்கு போறவங்க ஒரிஜினல் பாஸ்போர்ட் கையில இருந்தா டிக்கெட் போட்டு ஊருக்கு போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரிஜினல் பாஸ்போர்ட் இல்லாதவங்க ஃபர்ஸ்ட் வந்து பிஎல்ஏ சென்டருக்கு போகணும். இந்த பிஎல்ஏ சென்டர் பார்த்தீங்கன்னா குவைத்தில் 4 இடத்துல இருக்கு. குவைத் சிட்டி, ஜஹரா, ஜெல்லி மற்றும் ஃபாஹில். இந்த பிஎல்ஏ சென்டருக்கு போய் ஃபர்ஸ்ட் வந்து டோக்கன் வாங்கணும். ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு 5 கேடி மற்றும் பேப்பர் ஒர்க் சேர்த்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 7.25 கேடி ஆகும். டோக்கன் வாங்கிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்தியன் embassy க்கு போய் ஒயிட் பாஸ்போர்ட் வாங்கிக்கணும். ஒயிட் பாஸ்போர்ட் வாங்கிட்டு 7 நாள் வெயிட் பண்ண பிறகு தான் இந்த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும். ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 7 நாளுக்கு பிறகு எக்ஸ்பைரி சிவில் ஐடி உள்ளவங்க ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு ஒயிட் பாஸ்போர்ட்டில் சீல் வாங்கிக்கலாம். எக்ஸ்பைரி சிவில் ஐடி இல்லாதவங்க ஒரு பேப்பரில் சீல் அடிச்சு கொடுப்பாங்க.
சீல் அடித்த பிறகு 10 நாளுக்குள்ள ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊருக்கு போயிடணும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் இந்த ரெசிடென்சி ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சீல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால சீல் அடித்த 10 நாளுக்குள்ள ஊருக்கு போயிடுங்க. அதுபோல் பிஎல்எஸ் சென்டருக்கு லைனில் நிற்கும் போது கரெக்டாக லைனில் நின்று டோக்கன் வாங்குங்க. இதுதாங்க ரூல்ஸு. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 28 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 13,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 15,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் 10,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை 32 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 74 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 56 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 963 ரூபாய் 39 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்ட் ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 887 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 450 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.